வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடா ஓய்வூதிய திட்டத்தில் புதிய மாற்றம், உங்களுக்கு ஒரு சூப்பர் நியூஸ். அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பால் பேரதிர்ச்சி, கனடாவுக்கு விழுந்த மரண அடி. நடுரோட்டில் நடந்த பயங்கரம், காரை நோக்கி சுட்ட மர்ம நபர்கள், தப்பியோடிய ஓட்டுநர். கடற்கரைக்கு சென்ற மூன்று வயது குழந்தைக்கு நேர்ந்த கொடூரம், பெற்றோர்களே அவதானம். அல்பர்டாவில் குடியேறியவர்களுக்கு ஆபத்தா, வெடிக்கும் பிரச்சினை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவின் ஓய்வூதிய திட்டமான கனடா பென்ஷன் பிளான் கொடுப்பனவுகளில் அடுத்த கட்ட விநியோகம் ஜூலை இருபத்தி ஒன்பது அன்று நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொடுப்பனவுகள் வாழ்க்கை செலவு அதிகரிப்புக்கு ஏற்ப ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நடைமுறைக்கு வந்த இரண்டு புள்ளி ஏழு வீத உயர்வை உள்ளடக்கியதாக இருக்கும். இது சிபிபி மேம்பாட்டு திட்டத்தின் ஒரு பகுதியாகும். நேரடி வைப்பு முறைக்கு பதிவு செய்துள்ள பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி பணம் வரவு வைக்கப்படும். காசோலை மூலம் கொடுப்பனவுகளை பெறுவோர் தாமதங்களை தவிர்க்க தங்கள் முகவரியை சர்வீஸ் கனடாவுடன் புதுப்பித்திருப்பதை உறுதி செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். அடிப்படை சிபிபி கொடுப்பனவுடன் சிலருக்கு ஓல்டேஜ் செக்யூரிட்டி மற்றும் கரண்டீட் இன்கம் சப்ளிமெண்ட் போன்ற கூடுதல் சலுகைகளும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இதன் மூலம் அவர்களின் மாதாந்திர வருமானத்தில் கூடுதலாக எண்ணூறு டாலர் வரை கிடைக்கக்கூடும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அறுபத்தி ஐந்து வயதில் ஓய்வூதியத்தை தொடங்குவோருக்கான அதிகபட்ச மாதாந்திர சிபிபி கொடுப்பனவு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று டாலர் ஆகும். இருப்பினும் சராசரி கொடுப்பனவு சுமார் தொள்ளாயிரம் டாலராக உள்ளது. ஒரு தனிநபர் பெறும் தொகையானது அவர் திட்டத்துக்கு வழங்கிய பங்களிப்பின் வரலாறு மற்றும் ஓய்வூதியத்தை எப்போது பெற தொடங்குகிறார் என்பதை பொறுத்து மாறுபடும் என்று கூறப்படுகின்றது. கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் மென்மரப் பொருட்களுக்கான வரிகளை அமெரிக்கா மீண்டும் உயர்த்தியுள்ளது. இந்த புதிய வரி விதிப்பு கனடாவின், குறிப்பாக பிரிட்டிஷ் கொலம்பியாவின் வனத்துறைக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க வர்த்தக திணைக்களம் கனடிய மென்மர இறக்குமதிக்கான வரியை இருபது புள்ளி ஐந்து ஆறு வீதமாக உயர்த்தியுள்ளது. இந்த வரி உயர்வை பிரிட்டிஷ் கொலம்பியாவின் மரம் வர்த்தக சபை மற்றும் கனேடிய அதிகாரிகள் வன்மையாக கண்டித்துள்ளனர். இது ஒரு நியாயமற்ற, தண்டனைக்குரிய மற்றும் பாதுகாப்புவாத நடவடிக்கை என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். அமெரிக்காவின் இந்த திடீர் வரி உயர்வு இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக உறவில் மேலும் விரிசலை ஏற்படுத்தும் என்று அஞ்சப்படுகின்றது. அமெரிக்கா தனது உள்நாட்டு மர உற்பத்தியாளர்களை பாதுகாக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது. ஆனால் கனேடிய அதிகாரிகள் இதனை மறுத்துள்ளனர். அமெரிக்காவின் மர தேவையில் சுமார் முப்பது வீதம் கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றது என்றும் இதில் பெரும்பகுதி பிரிட்டிஷ் கொலம்பியாவிலிருந்து செல்கின்றது என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த வரி உயர்வால் அமெரிக்காவில் வீடுகளின் விலை மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு புதிய வீடு கட்டுவதற்கோ அல்லது வாங்குவதற்கோ கூடுதலாக பதினையாயிரம் முதல் இருபதாயிரம் அமெரிக்க டாலர்கள் வரை செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இது அமெரிக்காவின் நடுத்தர வர்க்க மக்களை பெரிதும் பாதிக்கும். கனடா அரசாங்கம் இந்த வரி உயர்வை எதிர்த்து வட அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் மற்றும் உலக வர்த்தக அமைப்பு மூலம் சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுக்கப் போவதாக அறிவித்துள்ளது.
ஒன்டாரியோவின் வசாகா கடற்கரையில் டொரண்டோவைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயது இளைஞர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். சனிக்கிழமை பிற்பகல் ரிவர் ரோட் ஈஸ்ட் பகுதிக்கு அருகே அவர் தனது நண்பர்களுடன் கயாக் படகில் சென்று கொண்டிருந்த போது படகு திடீரென கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் மற்ற இருவரும் பாதுகாப்பாக நீந்தி கரைக்கு திரும்பிய நிலையில் குறித்த இளைஞர் நீரில் மூழ்கியுள்ளார். தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த மீட்புக் குழுவினர் அவரை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். எனினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதாக மருத்துவர்களால் உறுதி செய்யப்பட்டது. இதுகுறித்து ஒன்டாரியோ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கனடாவின் ஹாஸ்டியாஸ் பகுதியில் சனிக்கிழமை அதிகாலை நடந்த பயங்கரமான ஒற்றை வாகன விபத்து குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. டிஸ்பிரி அண்ட் ஏர்ட்ரி ஆர்சிஎம்பி அதிகாரிகளுக்கு சனிக்கிழமை காலை ஆறு மணிக்கு குயின் எலிசபெத் இரண்டு நெடுஞ்சாலை மற்றும் நெடுஞ்சாலை ஐநூற்றி எண்பத்தி ஒன்று சந்திப்பில் ஒரு வாகனம் விபத்துக்குள்ளானதாக தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற அதிகாரிகள், தீயணைப்பு வீரர்கள் மற்றும் இதர முதலுதவி பணியாளர்கள் வாகனத்தில் தனியாக பயணம் செய்த ஐம்பத்தி மூன்று வயதான கல்கரியைச் சேர்ந்த நபர் ஒருவர் உயிரிழந்து கிடப்பதை கண்டுள்ளனர். தற்போது விபத்துக்கான காரணம் குறித்து அதிகாரிகள் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சனிக்கிழமை இரவு சுமார் ஒன்பது முப்பது மணியளவில் சிக்ஸிகா நேஷனில் நடந்து சென்று கொண்டிருந்த ஐந்து பேர் மீது வாகனம் ஒன்று மோதிவிட்டு தப்பிச் சென்றதில் இருவர் உயிரிழந்தனர் மற்றும் ஒருவர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த கோர சம்பவத்தில் இருபத்தி ஏழு மற்றும் நாற்பத்தி ஐந்து வயதுடைய இரண்டு ஆண்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துவிட்டனர். நாற்பத்தி ஐந்து வயதுடைய பெண் ஒருவர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவர்களுடன் சென்ற மற்ற இருவருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை. இந்த ஹிட் அண்ட் ரன் சம்பவம் குறித்து ராயல் கனேடியன் மவுண்டட் போலீஸ் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சனிக்கிழமை இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரை ஐம்பத்தி நான்காவது வரைபடம் மூன்றாவது துணைப்பிரிவு பகுதியில் இருந்து வீடியோ அல்லது கண்காணிப்பு பதிவுகளை வைத்திருக்கும் எவரையும் முன்வந்து உதவுமாறு பொதுமக்களை ஆர் சி எம் பி கேட்டுக் கொண்டுள்ளது. கனடாவின் அல்பர்டா மாகாணத்தில் குடியேறியவர்கள் மீது கோபமும் இனவாத தாக்குதல்களும் அதிகரித்து வருவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளன. புதிய குடியேறிகள் இன ரீதியான சவால்களையும் துன்புறுத்தல்களையும் எதிர்கொள்வதால் அவர்கள் மத்தியில் கடுமையான பதற்றமும் மன அழுத்தமும் நிலவுகிறது. இதனால் கல்கரி போன்ற நகரங்களில் உள்ள புதியவர்களுக்கான ஆதரவு மையங்கள் தங்கள் பாதுகாப்பு நடவடிக்கைகளை பலப்படுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாகியுள்ளன. குடியேற்றம் குறித்த அரசியல் விவாதங்களே இந்த வெறுப்புணர்வுக்கு காரணம் என்று கூறப்படுகின்றது. குறிப்பாக அல்பர்டா நெக்ஸ்ட் என்ற அரசாங்க குழு வீட்டு வசதி மற்றும் வேலையின்மை போன்ற பிரச்சனைகளுக்கு குடியேறியவர்களே காரணம் என்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அல்பர்டா அரசாங்கம் மத்திய அரசை குறை கூறினாலும் தாங்கள் இனவாதத்துக்கு எதிராக நிற்பதாக கூறுகிறது. குடியேறியவர்கள் மீதான இந்த தவறான கண்ணோட்டத்தை மாற்ற கல்வி அவசியம் என்று பொருளாதார வளர்ச்சியில் அவர்களின் முக்கிய பங்கை வலியுறுத்தவும் புதியவர்களுக்கான ஆதரவு நிறுவனங்கள் அழைப்பு விடுத்துள்ளன. அதிகாலையில் மொன்றியலின் செயின்ட் லினோட் பகுதியில் ஐம்பத்தி இரண்டு வயது நபர் ஒருவர் கத்தி குத்து காயங்களுடன் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். டக்கோலியா வள்ளவாட்டில் ஒருவர் சுயநினைவின்றி கிடப்பதாக அதிகாலை நான்கு மணியளவில் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது.
சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் இது ஒரு படுகொலை என்பதை கண்டறிந்தனர். இது இந்த ஆண்டில் மொன்றியலில் பதிவாகும் இருபத்தி மூன்றாவது படுகொலையாக சொல்லப்படுகின்றது. சம்பவம் நடந்த சிறிது நேரத்தில் அருகிலுள்ள வீட்டில் அத்துமீறி நுழைந்ததாக முப்பத்தி ஒரு வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த மரணத்துக்கும் கைது செய்யப்பட்ட நபருக்கும் தொடர்பு உள்ளதா என்ற கோணத்தில் போலீசார் தீவிர விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். கனடாவின் போக்குவரத்து நிறுவனம் தற்போது ஒரு பெரும் நெருக்கடியில் சிக்கியுள்ளது. பயணிகளிடமிருந்து சுமார் எண்பத்தி ஐயாயிரம் புகார்கள் குவிந்துள்ளன. இந்த புகார்களை எல்லாம் தீர்த்து முடிக்க இரண்டு வருடங்களுக்கு மேல் ஆகும் என்று சொல்லப்படுகிறது. பிரச்சனை என்னவென்றால் பல விமான நிறுவனங்கள் இழப்பீடு கொடுக்க மறுத்து பயணிகளை சிடிஏவிடம் புகார் செய்ய சொல்கின்றன. ஆனால் அங்கு ஏற்கனவே புகார்கள் மலை போல் குவிந்துள்ளன. இதை சரி செய்ய ஒவ்வொரு புகாருக்கும் விமான நிறுவனங்களிடமிருந்து எண்ணூறு டாலர் அபராதம் வசூலிக்க ஒரு திட்டம் முன்மொழியப்பட்டது. ஆனால் பெரிய விமான நிறுவனங்கள் இதை எதிர்க்கின்றன. எனவே உங்களுக்கு விமான நிறுவனத்துடன் பிரச்சனை இருந்தால் சிடிஏவை மட்டும் நம்பியிருக்க வேண்டாம். சிறிய உரிமை கோரல் நீதிமன்றத்தை அணுகுவது ஒரு சிறந்த மற்றும் வேகமான தீர்வாக இருக்கும் என்று பரிந்துரைக்கப்படுகின்றது. வடக்கு ஒன்டாரியோவின் டெமிஸ்கேமிங் ஷோர்ஸ் பகுதியைச் சேர்ந்த ஏப்ரல் லெஃப்னியூ என்ற பெண்ணுக்கு விலங்கு நலன்புரி குற்றங்களுக்காக மூவாயிரத்தி ஐநூறு டாலர் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மாகாண விலங்கு நலன்புரி சேவைகள் சட்டத்தின் பல குற்றச்சாட்டுகளில் அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டதை அடுத்து அவர் வாழ்நாள் முழுவதும் விலங்குகளை வைத்திருக்க நிரந்தரமாக தடை செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது நான்கு பிரிவுகளில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. லாங்ஷோல்ட் பகுதியில் உள்ள மில்ரோட்ஸ் கடற்கரையில் சனிக்கிழமை பிற்பகல் மூன்று வயது குழந்தையொன்று நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணியளவில் குழந்தை ஆபத்தான நிலையில் இருப்பதாக அவசர சேவைகளுக்கு தகவல் அளிக்கப்பட்டது. உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் குழந்தை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. இந்த துயர சம்பவத்தை அடுத்து பாதுகாப்பு காரணங்களுக்காக மில்ரோட்ஸ் கடற்கரை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. கிழக்கு ஒன்டாரியோவில் இந்த கோடை காலத்தில் நீரில் மூழ்கி இறப்பவர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட இரண்டு மடங்கு அதிகரித்துள்ளதாக போலீசார் கவலை தெரிவித்துள்ளனர். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை நீர்நிலைகளுக்கு அருகில் மிகுந்த கவனத்துடன் கவனிக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் ஒரு விசித்திரமான சம்பவம் நடந்துள்ளது. வெஸ்ட் ஹெலோவ்னா நகரில் வசிக்கும் ஒருவர் தனது வீட்டு வேலியில் இருந்த களைச்செடிகளை அழிக்க ஒரு நூதனமான யோசனையை கையாண்டுள்ளார். நன்கு சூடாக இருந்த சாம்பலை கொண்டு போய் அந்த செடிகளின் மேல் கொட்டியுள்ளார். ஆனால் அந்த சூடான சாம்பல் தீயை உண்டாக்கி அது பக்கத்து வீட்டுக்காரரின் வேலி மற்றும் மரங்களுக்கும் பரவியது. இதில் அவர்களின் வேலியும் மூன்று மரங்களும் இருந்து நாசமாகின. இந்த விவகாரம் தீர்ப்பாயத்துக்கு சென்றபோது சூடான சாம்பலை கொட்டியது மிகவும் ஆபத்தான மற்றும் கவனக்குறைவான செயல் என்று கூறி சாம்பலை கொட்டிய நபருக்கு நான்காயிரத்தி இருநூறு டாலருக்கு மேல் அபராதம் விதிக்கப்பட்டது. அது மட்டுமல்லாது தீர்ப்பாய கட்டணமாக நூற்றி எழுபத்தி ஐந்து டாலரை விங்கராங்குக்கு செலுத்த வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. வின்சர் பகுதியில் இரண்டு வாகனங்களுக்கு இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றிய நிலையில் ஒரு காரில் இருந்த பயணி மற்றொரு காரின் மீது துப்பாக்கியால் சுட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சூட்டில் காரின் பின்பக்க கண்ணாடி சேதமடைந்தது. அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. சாம்பல் அல்லது பிரவுன் நிற செடான் காரில் வந்த சந்தேக நபர்கள் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். காரில் ஓட்டுநர் உட்பட மூன்று பேர் இருந்ததாக விவரிக்கப்பட்டுள்ளது. மேஜர் கிரைம்ஸ் பிரிவு இந்த வழக்கை தீவிரமாக விசாரித்து வருகிறது.
சம்பவம் குறித்த தகவல் தெரிந்தாலோ அல்லது டேஷ் கேம் பதிவுகள் இருந்தாலோ காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். பிரம்டனில் உள்ள ஒரு வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தை தொடர்ந்து குடியிருந்தவர் மற்றும் தீயணைப்பு வீரர் ஆகியோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பிரம்டனில் மெக்வீன் டிரைவ் மற்றும் எபினேசர் சாலை பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. அந்த வீட்டில் வசித்த ஒருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதேபோல் மீட்பு பணியில் ஈடுபட்ட தீயணைப்பு வீரர் ஒருவரும் காயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். விபத்து நடந்த ஆரம்பத்தில் அந்த பகுதி முழுவதும் கடும் புகை மூட்டமாக காணப்பட்டது. இதனால் குடியிருப்பாளர்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்குமாறும் அந்த பகுதியை தவிர்க்குமாறும் அறிவுறுத்தப்பட்டனர். இதுகுறித்து மேலதிக விசாரணைகள் தற்போது நடைபெற்று வருகின்றது. கனடாவின் மில்டன் பகுதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் இடம்பெற்ற கோர விபத்தில் இருபத்தி ஏழு வயதுடைய மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் ஒருவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளார். ஸ்டீல்ஸ் அவென்யூ வெஸ்ட் மற்றும் புரோன் ஸ்ட்ரீட் நார்த் சந்திப்புக்கு அருகில் பிற்பகல் சுமார் இரண்டு நாற்பது மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. கிழக்கு நோக்கி சென்று கொண்டிருந்த சுசுகி ரக மோட்டார் சைக்கிளும் மேற்கு நோக்கி வந்து இடதுபுறமாக திரும்ப முயன்ற நிசான் எஸ்யூவி ரக வாகனமும் நேருக்கு நேர் மோதியுள்ளன. இந்த விபத்தின் தாக்கத்தால் மூன்றாவது வாகனமான ஹொண்டா கார் ஒன்றும் சேதமடைந்துள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்ற இளைஞர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக ஹால்டம் பிராந்திய போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். ஏனைய வாகனங்களின் ஓட்டுநர்களுக்கு எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை. விபத்துக்கான காரணம் குறித்து குறிப்பாக வேகம் மற்றும் வீதி ஒழுங்குமுறைகள் தொடர்பாக போலீசாரின் விபத்து புனரமைப்பு பிரிவு விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. விபத்தை நேரில் கண்டவர்கள் அல்லது இது தொடர்பான காணொலி ஆதாரங்கள் வைத்திருப்பவர்கள் தம்மை தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். டண்டஸ் பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணியளவில் ஆஜர்ஸ்வி தெருவுக்கு மேற்கே அமைந்துள்ள எழுபத்தி ஏழு கவர்னர்ஸ் வீதி பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சத்தம் கேட்பதாக கிடைத்த தகவலை அடுத்து போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். சம்பவ இடத்துக்கு வந்த ஹாமில்டன் அவசர மருத்துவ சேவை குழுவினர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபர் உயிரிழந்துவிட்டதை உறுதிப்படுத்தினர். விசாரணைகள் தொடர்வதால் அப்பகுதியில் பல மணி நேரங்களுக்கு போலீசாரின் பிரசன்னம் அதிகமாக காணப்படும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக தகவல் தெரிந்தவர்கள் பிரிவு முப்பது பணியாளர் சார்ஜென்ட் அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் ஆகியோரை தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதேபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.